உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 3ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 திங்கட்கிழமை தை மாதம் 21ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். பஞ்சமி திதி காலை 10:12 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சஷ்டி திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று சஷ்டி விரதம். இன்னைக்கு முருகப்பெருமானோட ராஜ அலங்கார திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், முருகப்பெருமான் மயிலுடன் வீற்றிருக்கும் ஆலயங்கள்ல அவரை 3 முறை வேகமாக வலம் வருவதும், சிகப்பு நிற மலர்கள் பழங்கள் அவருக்காக சமர்ப்பணம் செய்வது, மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். கந்த சஷ்டி கவசம்ங்கிற ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறதும், கந்த சஷ்டி கந்த குரு கவசம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். மேலும் நம்ம நேயர்கள் கொஞ்சோண்டு தயிர் சர்க்கரை லசின்னு சொல்லுவாங்க, அந்த தயிர் சர்க்கரை காலையில வெறும் வயிற்றுல எடுத்துட்டு அதன் பிறகு இன்றைய நாளை ஆரம்பிக்கிறதோ, காலையிலேயே அந்த தயிர் சர்க்கரையை லேசா கொஞ்சமா சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நாளை ஆரம்பிக்கிறது இந்த சந்திராஷ்டமத்திற்கு ரொம்ப பெரிய ஒரு பரிகாரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அறக்க பறக்க அவசரம்தான். அச்சோ இன்னைக்கு தனி தவுலா விட்டுட்டாங்களே, தனியே தன்னந்தனியே அப்படின்னு சொல்ற அளவுக்கு தனியா விட்டுருவாங்க. வர்றேன்னு சொல்லுவாங்க, வரமாட்டாங்க, தர்றேன்னு சொல்லுவாங்க, தரமாட்டாங்க. ஐயோ வரலையா தரலையா அப்படிங்கிற மன போராட்டம் பெரிய அளவுக்கு இருக்கும். சந்திரனே உங்களுக்கு பின்னாடி தான் நிற்கிறாரு, போராடிட்டு நிற்கிறாரு. அப்போ உங்க ராசியில அடி எடுத்து வைக்கிற வரைக்குமே இந்த போராட்டம் பெரிய அளவுக்கு மனப்போராட்டமாக மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். உண்ணாவிரதம் ஓங்குக, உண்ணாவிரதம் ஓங்குக அப்படின்னு குரல் கொஞ்சம் கம்மியாகும்.
சத்தமில்லாத ஒரு போராட்டமாவே இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, இந்த வளவல கொல கொலங்கிறதே ஆவாது. முடியுமா முடியாதா, நடத்தலாமா வேணாமா, அக்ரிமெண்ட் போடலாமா வேணாமா, gentleman agreement, gentle woman agreement. அது என்ன சார் ஜென்டில் மேன் அக்ரிமெண்ட்? 5 ரூபா பத்திரம், 10 ரூபா பத்திரம், 50 ரூபா பத்திரம், 100 ரூபா பத்திரம் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன gentleman agreement, gentle woman agreement? அதாங்க வாய் வார்த்தையா பேசி ஒப்புதல் கேட்கறது, வாய் வார்த்தையா பேசி அதற்கான ஒப்பந்தம் நடவடிக்கைகள் எடுப்பது. அரிசியும் உமியும் கொண்டு வாங்க, இந்த ஊதி ஊதி திம்போங்கிற கதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீங்க அரிசி கொண்டு வாங்க, நான் பருப்பு கொண்டு வரேன், எப்படி சம்மதமா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்கிடலாம், திட்டலாம், அந்த கோவம் வந்தா உடனே உச்ச சாயல்ல கத்தக்கூடாது. கொஞ்சம் அறிவை சார்ந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அதாங்க I think பண்ணி பார்க்கணும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத tension. Last minute submission, recharge தீந்து போச்சா, கரெக்டாக டேட்டு முடிஞ்சோன்னே கட் ஷாட் அடிக்கிறாங்க சார், டேட்டா எல்லாம் ஆன்லைனில் போயிடுச்சு. System, process, policy, procedures, uploading documents எல்லாம் ஆன்லைன்ல போயிடுச்சு. ஒரே அலைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேர்களுக்காக இருக்கும். இந்த டெக்னாலஜி டெவலப்டு சோ மச் அப்படின்னு சொல்ற விஷயம், இந்த டெக்னாலஜியே அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஒரு கான்ஸ்டன்டா இருக்காதா, புதுசு புதுசா வருது, புதுசு புதுசா வர்றது தான் டெக்னாலஜியே. அப்ப இந்த புது ஆப் ஒன்று டவுன்லோட் பண்றதோ, ஒரு ஆப் ஒன்று டெவலப் பண்றதோ, ஒரு ஆப்ல சப்மிஷன் பண்றதோ இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதாங்க டெஸ்ட் டெஸ்ட்டு. இது ஆன்லைன்ல வர டெஸ்ட்னா பாத்துக்கங்களேன். அப்போ ஆன்லைன்ல வர இன்டர்வியூ, ஆன்லைன்ல ஃபேஸ் பண்ண வேண்டிய சமாச்சாரங்கள், ஆன்லைன்ல பதில் சொல்ல வேண்டிய அமைப்பு. ஆனா ஆன்லைன்லேயே ஜோசியம் பார்க்குறாங்களா, ஆன்லைன்லேயே rasipalan கேட்குறாங்களா, இந்த சிவகாமி கம்ப்யூட்டர் சொன்னாலும் சொல்லிச்சு அப்படின்னு இந்த ஆன்லைன்லேயே இப்போ ஜாதக பரிவர்த்தனை, ஜோதிட சமாச்சாரங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும் ஒரு டென்ஷனுடன். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கௌரவ, ஆமா இன்னைக்கு கௌரவத்தை காப்பாத்திடுவோம். கௌரவம் நீங்க உடனே படம்னு நினைச்சுக்காதீங்க, கௌரவத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு நன்னாளாக இருக்கும். சொன்ன வார்த்தையை காப்பாத்திட்டேன், இந்த மாசம் இஎம்ஐ எல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சுட்டேன், காடுக்கு இது இருக்கு, அதுக்கு அது இருக்கு, அப்பா பரவாயில்ல இந்த மாசம் தப்பிச்சாச்சு அப்படின்னு சொல்ற தருணங்கள். சூரிய பகவான் உங்களை தப்பிக்க வச்சுட்டார் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். இதே மாதிரி டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை. ஹியூமன் மைண்ட் ரெசிப்ரோகேட்ஸ். நீங்க எந்த அளவுக்கு இறங்கி போய் டவுன் டு எர்த்தா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு எதிரிகள் கூட உங்ககிட்ட டவுன் டு எர்த்தா வந்து பேசுவாங்க அப்படின்னா பாத்துங்களேன். இந்த போயம் போயம், ஐயோ அது என்ன போயம் சார், பாட்டுடை தலைவனே நீங்க தான் கடகராசி நேர்களே, பாட்டுடை தலைவியே நீங்க தான் பாத்துக்கங்களேன். அப்ப கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா அப்படிங்கிற அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். இந்த எதுக மோனெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும்னா பாத்துக்கங்களேன். அப்ப ரைமிங்கு டைமிங்கு அப்படிலாம் பேச வேண்டிய தருணங்கள் கடகராசி நேர்களுக்காக உண்டு. பேச்சுல பெரிய வெற்றி காண வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதையுடன்.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை எனக்கு கொஞ்சம் மரியாதைலாம் நான் எதிர்பார்க்கல, ஏதோ காரியம் நடந்தா போதும். இந்த காரியம் நடக்கிறதுல தானே இவ்வளவு கஷ்டம் இருக்கு, கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற அளவுக்கு சங்கடம் இருக்கும். நமக்கு வேண்டப்பட்டவரையும் சரி வேண்டப்படாதவரையும் சரி ஒரே நேரத்துல சந்திக்க வேண்டிய இந்த போச்சுப்பா மாட்டிக்கிட்டோம், ஹேண்ட்ஸ் அப் அப்படின்னு சொல்ற தருணம் நிச்சயமா இருக்கும். இந்த மாதிரிலாம் மாட்டிக்கிட்டோம்னா கமுக்கமா இருந்துருங்க, இருக்கிற இடம் தெரியாம இருந்துருங்க. 10ஓட 1 11, ஐயா நானும் ஒண்ணு நாக்கு தெல்ல இதே ஏதாவது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க. நான் தான் பார்த்தனே, நான் தான் வச்சனே, நான் வேலிக்கு ஓனா சாட்சியா, ஓனானுக்கு வேலி சாட்சியான்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். சிம்மராசி நேர்களே, உங்க மேல இருக்க ஒரு அக்கறையில தான் நான் சொல்றேன். நிலவுக்கே கரை உண்டு, கலங்கம் உண்டு. அப்போ உங்களுக்கும் கரை கலங்கம் அப்படிங்கிறதுலாம் இன்னைக்கு கண்டிப்பா உண்டு. சார் இதுதான் சந்திராஷ்டமா சார், புடிவாதம் பிடிக்காதீங்க. இந்த கழுத்துல ஸ்கார்ஃப் போட்டுட்டு, அதுவும் ப்ளூ கலர், அதுவும் நீங்க ஒன்னே வெள்ளை கலர்னு நினைச்சுக்காதீங்க, இந்த பாருங்க ப்ளூ கலர் அப்படி, இந்த ப்ளூ கலர் ஸ்கார்ஃப் போட்டு ஒரு ஜோசியர் சொல்லிட்டாரு அப்படின்னா நாங்க கேட்டுருவோமா அப்படின்னு மட்டும் கேட்கவே கேட்காதீங்க. கொஞ்சம் நான் சொல்றத கவனிச்சு கேளுங்க. நமக்கு மீறி தான் எல்லாம் நடக்கும், நம்ம கையை மீறி தான் எல்லாம் நடக்கும். நம்ம எதிர்பார்க்காத தருணங்கள் அப்படிங்கிறது நமக்கு ஷாக் கொடுக்குற ஒரு நிகழ்வா இருக்கும். அதிர்ச்சிகரமான தகவல்கள், வம்பு வழக்கு, வாதங்கள், பிராதுகள், புகார்கள், உங்க மேல இருக்க பஞ்சாயத்து, இதெல்லாம் தேரெடுத்து தெருவில் விட்டுருவாங்க. அப்புறம் அலமோத போறது உங்க மனசாதான் இருக்கும். சிம்மராசி நேயர்களே, நீங்க எவ்வளவு திறமைசாலின்னு எனக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு பாருங்க, அந்த திறமெல்லாம் எடுபடாது. அதுதான் சந்திராஷ்டமமே. சோம்பேறித்தனம். நம்ம குண்டு எட்டத்துல இருந்து வந்தா வீசிடுவோம், குண்டு கிட்டத்திலேயே போட்டுருவாங்க. உடன் இருப்பவர்கள் வில்லங்கத்தை கொண்டு வந்து விடுவாங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு ப்ரெடிக்ஷன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை உடல் நலமும் மனோநலமும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். இன்னைக்கு குருவை மிஞ்சிடுவீங்க வித்தையில. வித்தை ரொம்ப பிரமாதமா இருக்கும். டெசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். சந்திப்புகள் சந்தோஷம் தரும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஒரு தருணம். நம்பிக்கை, நாணயம், கைராசி, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதுமாரிலாம் நம்ம ஈர்ப்பு இல்லை. ஆனா இதெல்லாம் சின்ன சின்னதா தேவைப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சார் ஷாப்பிங் சார், அதை விட்டீங்களே sir, escalator up sir, sir down sir, lift ஏறுது சார், இறங்குது சார், நான் பிரமாதம் நம்மள செலவு பண்ண வச்சிருவாங்க போல இருக்கே அப்படின்னு செலவு பண்ணுவதற்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். ப்ரொவிஷனரி, ஸ்டேஷனரி இதெல்லாம் லிஸ்ட் போட்டு வாங்குறது, பழங்கள், மலர்கள், மாலைகள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அன்புக்குரிய உறவு கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. அவங்க ஒருத்தங்க மட்டும் நம்ம பக்கபலமா இருந்துட்டாங்கன்னா மண்ணில் மாமன்னருக்கு மலையும் கடுகாம் அப்படிங்கிறது தான். அவங்க மட்டும் ஆப்போசிட்ல போய் நின்றுட்டாங்கன்னா போச்சுடா, நம்மளை தூக்க வேண்டிய ஆளே நம்மளை கவுத்துட்டாங்கப்பா, அவுட்டு அப்படின்னு ஹேண்ட்ஸ்அப் சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக வந்துடும். கண்டிஷனல் அப்ரூவல் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கு. சார் என்ன சார் கண்டிஷனல் அப்ரூவல்? ஒரு கண்டிஷனோடனே நீங்க இதை செஞ்சா நான் அதை செய்வேன் அப்படின்னு ஒரு கண்டிஷன் அப்ரூவல் அப்படிங்கிறது அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து வரும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை I think பண்ணாதீங்க. இன்னைக்கு தலை வலிக்கும், தலை பாரம், அரக்க பறக்க, காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர, என்னத்துக்கு தான் இவ்வளவு வேகமா விரட்டிட்டு போறாங்கன்னு தெரியல. அது இந்த ஆட்டோலாம் வேகமா நம்மளை முந்திட்டு போறப்பவே எப்பா உரசுற மாதிரியே போறாங்க சார், ஒரே பதட்டமா இருக்கு அப்படின்னு உரசுறாங்க, மோதுறாங்க, வேகமா குறுக்க வராங்க. குறுக்க வந்தாங்களா இல்ல குறுக்க வந்தாங்களான்னே தெரிய மாட்டேங்குது சார். ரொம்ப ஒரு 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 பயம் கலந்த உணர்வு அப்படின்னு ஃபியர் அப்படிங்கிறது இன்னைக்கு சாலையில நிச்சயமா இருக்கும். ரோடு கிராஸ் பண்றதோ வண்டியில போறதோ மிகுந்த கவனத்துடன் இருக்கணும் துலாம் ராசி நேயர்களே. எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது அவ்வளவு சுமூகமான ஒரு ஃபேவரான பாயிண்டா நான் பார்க்கல. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, ஒற்றை தலைவலி, சைனஸ் அலர்ஜி, உடனே மாத்திரை சாப்பிட்றேன்ட்டு நிற்காதீங்க. உடனே உடனே கெமிக்கல் சார்ந்த அந்த மெடிசின்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது. ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனையோட ஒரு பிரேக் எடுங்க, ஒரு காஃபி எடுங்க, ஒரு லிக்விட் சாப்பிடுங்க, கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஒரு குளிர்பானம் சாப்பிடுங்க, இல்லை ஒரு டீ சாப்பிடுங்க. அது கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் விட்டுடுங்க. மெடிசன்ஸ்லேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. அதே மாதிரி செல்ஃப் மெடிக்கேஷன் கூடவே கூடாது, யூடியூப் மெடிக்கேஷன் சத்தியமாக கூடாது. எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனையுடன் அதை எடுக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அது ஆயுர்வேதமாக இருக்கட்டும், நேச்சுரோபதியாக இருக்கட்டும், ஹோமியோபதியாக இருக்கட்டும், அலோபதியாக இருக்கட்டும், கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனையுடன் மருந்து எடுத்துக்கொள்வது நன்மை தர வேண்டிய அமைப்பு. யாருக்கு? துலாம் ராசி. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். டாட்டா பை, இல்லை நான் டாட்டா பை சொல்லுங்க, நீங்க டாட்டா பை சொல்லி meetings and partings are the way of life. பிரிவு உபச்சார விடை. உறவுகளை பிரிய முடியாமல், நட்புகளை பிரிய முடியாமல், சிநேகிதர்கள் சிநேகிதிகளை பிரிய முடியாமல் கைகோத்து நான் இருக்கேன் ஏன் கவலை அப்படின்னு ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் சொல்ல வேண்டிய தருணம். சந்திரனுக்கே இன்னைக்கு உங்க ராசியில ஆறுதல் கிடைக்குது, அப்போ உங்களுக்கு கிடைக்காம இருக்குமா? ஆறுதல் பரிசு நிச்சயம் உண்டு. அதே மாதிரி முன்னேறி போவதற்கான ஒரு தருணம். பிள்ளைகள் விதத்துல அதிக நம்பிக்கை, குழந்தைகள்கிட்ட பாசம், அன்பு, பரிவு, அவங்கள என்கரேஜ் பண்றது, அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணாம திட்டாம அரவணைத்து செல்ல வேண்டிய அமைப்பு சீராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிகமாகவே உண்டு. அதே மாதிரி உங்க பேரை வரலாற்றுல பொண்ணு எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு தருணம். இன்னைக்கு நாளை நினைச்சு சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம். இந்த டிராவல் ஜெர்க்கு, அப்புறம் அந்த பர்ச்சேஸு, அப்புறம் போன இடத்துல எல்லாம் வாங்கிட்டு வரணும்ல, வாங்கிட்டு வந்த சாமானெல்லாம் பிரிச்சு பார்க்கணும்ல, அதாங்க கிஃப்ட்டு ரேப்பர் சுற்றி இருக்கும், பேக்கெட் சுற்றி இருக்கும், ஆன்லைன்ல போட்ட பொருள் வந்துடும், அதெல்லாம் அப்புறம் சாம்பிள் பார்க்க வேண்டிய தருணங்கள். பிரிச்சு கொஞ்சம் டச் அண்ட் ஃபீலாக பார்க்கலாமே, தொட்டு பார்க்கலாமே. கடையில லைட்ல பார்க்குறப்போ ஒரு கலரா தெரிஞ்சுது, இப்போ பார்க்குறப்போ ஒரு கலரா தெரியுது, ஆன்லைன்ல பார்க்குறப்போ ஒரு மாதிரி தெரிஞ்சுது, இப்போ வேற மாதிரி தெரியுதே அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணம் தான். ஆன்லைன் வர்த்தகங்களுக்கான விரயங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பழைய கடன்கள் அடையிறதும், வட்டி, வரி, வாய்தா, இஎம்ஐ இதெல்லாம் தெளிவாக கிளியர் பண்ண வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஆமா, சந்திரனுக்கே ஒரே கரையாத்தான் இருக்கு, அப்ப நீங்களும் கரைஞ்சுதான் நிக்கணும் அப்படின்னு.
கரைஞ்சு நிற்கிறீங்களோ இல்லையோ, மறைஞ்சு நின்னுக்கங்க மகர ராசி நேயர்களே. 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, நானும் 1 அப்படின்னு கூட்டத்தோட கோவிந்தா போட்டுட்டீங்கன்னா நல்லது. இந்த தனியா பேசுறேன், நான் தலைமை பண்பேன், நான் தட்டி கேட்காம விட மாட்டேன், நான் மகாவிஷ்ணுவுக்கு சொந்தக்காரன்லாம் இறங்குனீங்கன்னா, ஆனா நான் மகாவிஷ்ணு தெய்வத்தை சொன்னேங்க, அவர் தானே காப்பாத்துறார், தட்டி கேட்கிறார், நல்லதெல்லாம் தட்டி கேட்கிறார், அது மாதிரி நான் நல்லதை தட்டி கேட்கிறேன், அடுத்தவங்க கஷ்டத்துக்கு நான் விடை சொல்வேன் அப்படின்லாம் வரிஞ்சு கட்டிட்டு இறங்குனீங்கன்னா மாட்டிப்பீங்க. அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்காம, ஐயா ஏதோ என்னால முடிஞ்சதை நான் சொல்றேன், நீங்க பாத்துக்கங்கன்னு ஒதுங்கி இருந்து சொன்னீங்கன்னா அது நல்லது. நான் களத்துல இறங்குறேன், நான் செய்யறேன், நான் பண்றேன், நான் வைக்கிறேன், நான் உங்களை கொண்டு போய் சாட்சியா விட்டுருவாங்க. அப்புறம் பஞ்சாயத்துல சிக்க வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஞாபக மறதி, அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை கொஞ்சம் இருக்கும். நேரங்கட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கட்ட நேரத்துல தான் இந்த காலிங் பெல் அடிக்கிறது, நேரங்கட்ட நேரத்துல தான் ஃபோன்ல கால் வர்றது, அப்பா இந்த நேரம் வேணாம் சைலண்ட்ல போட அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு தள்ளி போட வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை வந்து குறுக்கு வழிகள் வேண்டாம், நோ கிராஸ் கட்ஸ். வருமானம் அப்படிங்கிறது திருப்திகரமா இருக்கும். பணம் வரலன்னா ஒரே கவலை, வரல, வந்துருச்சுன்னா அச்சோ எங்க எதுக்கு கொடுக்க போறோம் பத்துல அப்படின்னு, ஐயோ 10,000 ரூபாய் பத்தாதேடா அப்படின்னு யாருக்கிட்டையாவது கேட்டு பெற வேண்டிய தருணம். கேட்கிற பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டது உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் சஞ்சாரம் செய்கிறார். மனசுல இருக்க ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள், நியாயமான ஆசைகள் நிறைவேறும். சார் நீ ரொம்ப பெரிய ஆள் சார், கரெக்டா ஒரு புள்ளி வச்சிடுற அந்த இடத்துல நியாயமான அப்படின்னு. அதாவது நீங்க எதற்கு தகுதியா இருக்கிறீங்களோ அதுதான் நியாயம். அந்த தகுதிக்கு ஏற்ப வருமானம் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை மகிழ்ச்சி தரும். உறவுகளுடைய உன்னதம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சின்ன சின்ன குறைகள் இருக்கும், ஆனா அதை பெருசு பண்ணாம விட்டுருங்க, அது நல்லது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களும் சந்திரன் உங்க ராசியில தான் சஞ்சாரத்தை முடிக்கிறார். புது ரவுண்டு ஆரம்பிக்க போறார். அப்போ பெண் நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது அழகு, பணம், ஐஸ்வர்யம், ஆயுள், ஆரோக்கியம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அப்போ பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மனது சுகம் தர வேண்டிய அமைப்பு. போன்ல பாருங்க, திடீர்னு சார்ஜ் கம்மியாகும், உடனே எங்க தேடுறது அப்படின்னு பப்ளிக் பிளேஸ்ல போய் சார்ஜை தேட வேண்டிய தருணங்கள், சார்ஜரை தேட வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி ஃப்ரெஷ் உங்களை நீங்களே என்கரேஜ் செஞ்சுக்கிறதும், உங்களை நீங்களே மோட்டிவேட் செய்துக்கிறதும், மிகப்பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், நம்ம செய்த காரியங்கள் என்னென்ன, அடுத்து என்னென்ன செய்ய போறோம் காரியங்கள் அப்படிங்கிறத எதிர்பார்த்து பெரிய அளவுக்கு மகிழ்ச்சியுடன் வளம் வர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.